அன்பு நண்பர்களே, மகர ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது ஒன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மே பதிமூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை குரு பெயர்ச்சி பலன்கள் இந்த காணொலியிலே நாம் விரிவாக பார்க்கலாம். மகர ராசிக்கு குரு பகவான் பன்னிரண்டு மற்றும் மூன்றாம் அதிபதி, அயன சயன போக ஸ்தானாதிபதி, தைரிய வீரிய ஸ்தானாதிபதி. இது நாள் வரை உங்கள் ராசிக்கு நாலாம் வீட்டில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு இப்போது ஐந்தாம் வீட்டிலே பூர்வ புண்ணிய ஸ்தான சஞ்சரிக்க இருக்கிறார். மகர ராசிக்கு குரு பகவான் ஐந்தாம் இடத்திலே இன்னும் ஒரு வருட காலத்திற்கு சஞ்சரிக்க இருக்கிறார். இது நாள் வரை நாலாம் இடத்தில் இருந்த குரு பகவான் உங்கள் தொழிலிலே வளர்ச்சியின்மை, வேலையிலே முன்னேற்றமின்மை போன்ற அனுகூலமற்ற பலன்களை தந்திருப்பார். ஆனால் தற்சமயம் ஐந்தில் சஞ்சரிக்க இருப்பதால், குரு பலம் என்பதால் குடும்பத்திலே திருமணம் நடக்கும், குழந்தை வரவு உண்டாகும், புதிய வீடு வாகன சேர்க்கை உண்டாகும், வேலையாட்கள் சேவகர் விருத்தி உண்டாகும், கல்வியிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும், உள்ளத்திலே மகிழ்ச்சி ஏற்றம் காணப்படும், திரண்ட செல்வ சேர்க்கை ஏற்படும், அளவில்லா மகிழ்ச்சி ஏற்படும். குரு பகவான் ஐந்தில் இருந்தால் புத்திர தோஷம், பெண் குழந்தைகள் தோஷம் போன்றவையெல்லாம் நீங்கும் என்கிறது ஜோதிட நூல்கள். பொது பலன்கள். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சி காலகட்டத்திலே சாதகமான பலன்களை பெறுவீர்கள். பணியிடத்திலே நீங்கள் கடினமாக உழைப்பீர்கள். மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். பணியில் புதிய பொறுப்புகள் மற்றும் ஒரு சிலர் பதவி உயர்வு கிடைக்கும். தொழிலில் உங்கள் கடின உழைப்பால் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். குடும்ப வாழ்வில் மகிழ்ச்சி காணப்படும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே சுமூக நல்லிணக்க உறவு இருக்கும். கணவன் மனைவி உறவு, பரஸ்பர உறவு அற்புதமாக இருக்கும். தாயின் ஆரோக்கியத்திலே கவனம் தேவை. கணவன் மற்றும் மனைவி இவர்கள் ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்த வேண்டும். வழக்கு விவகாரங்களிலே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். இந்த காலகட்டத்திலே ஒரு சில மகர ராசினியருக்கு வெளிநாடு சென்று கல்வி கற்கும் யோகம் ஏற்படும். அரசியல்வாதிகள் மேலிடத்தில் ஆதரவு இருப்பதால் புதிய பதவிகளை பெற்று மகிழ்வீர்கள். புதிய வியாபாரம் செய்வதற்கான முயற்சிகளிலே ஈடுபடுவீர்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். எதிர்ப்புகள் அகலும். மனக்குழப்பங்கள் நீங்கும். குரு பார்வை. மகர ராசினர்களுக்கு குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தையும் ஜென்ம ராசியையும் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தையும் பார்வையிடுவார். குரு எந்த இடத்தை பார்வையிடுகிறாரோ அந்த அந்த இடம் பலமும் விருத்தியும் அடைகிறது. குரு பார்வை சர்வதோஷ நிவர்த்தி. குருவுக்கு ஐந்து ஏழு ஒன்பதாம் ஆகிய பார்வைகள் உள்ளன. தனஸ்தானகரான குரு தான் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்து ஏழு ஒன்பது இடங்களை பார்வையிடுவார். ஐந்தாம் இட பார்வையும் ஒன்பதாம் இட பார்வையும் சிறப்பு பார்வைகளாகும். இந்த பெயர்ச்சி காலத்திலே குரு பதினொன்றாவது இட லாபஸ்தானம், ஜென்ம ராசி, ஒன்றாம் இட மற்றும் மூணாம் வீடு தைரிய வீரியஸ்தானம் ஆகிய இடங்களை பார்வையிடுவார். குரு பார்வை கோடி நன்மை என்பார்கள். குரு பகவான் தனக்காரகர், தேவர்களின் குரு, பிரகஸ்பதி என்று அழைக்கப்படுகிறார். இவரின் அருள் இருந்தால் திருவருள் நிச்சயம் என்பதை நீங்கள் அனைவரும் உணர்ந்திருப்பீர்கள். எனவேதான் குருவின் பார்வை முக்கியமாக கருதப்படுகிறது. குரு பெயர்ச்சி கூட முக்கியமானதாக கருதப்படுகிறது. நவக்கோள்களிலே குரு பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறது. ஏனென்றால் ஆண்டுக்கு ஒரு முறை குரு பகவான் இட ராசி மாறுகிறார். இந்த இடத்துல குருபகவானை பொறுத்தவரையில் சுப பலனை அதிகமாகும், தீமைகளையும் குறைவாக கொடுப்பார். இயற்கையிலேயே சுபர் அவர். தீமைகளை குறைத்து கொடுப்பார், சுப பலன்களை அதிகரித்து கொடுப்பார். யார் ஒருவர் தன்னுடைய கோச்சாரத்திலே குருவின் சுப பலன்களை பெறக்கூடிய நல்ல இடத்தில் அமர்ந்துள்ளாரோ அவர் சமூகத்தில் மற்றவர்களால் போற்றும்படியாக வாழ்வார். குரு ஜென்ம ராசியை, அதாவது ஒன்றாம் இடத்தை பார்வையிடுவதால் பேரும் புகழும் ஜாதகருக்கு உண்டாகும். அந்தஸ்து மதிப்பு உயரும், உடல் ஆரோக்கியம் உண்டாகும், நீங்கள் எடுத்த காரியம் வெற்றி உண்டாகும். வழக்குகளிலே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். உற்றார் உறவினர்கள் ஆதரவு கிடைக்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபட்டதன் வெற்றியும் காண்பீர்கள். சொத்துக்கள் இருந்த வில்லங்கம் விலகும். பாக்கியஸ்தானமான தந்தையை குறிக்கும் ஸ்தானமான ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதால் வெளிநாடுக்கு சென்று உத்தியோகம் பார்க்கும் வாய்ப்பு, படி மேல் படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்பு ஒரு சில மகர ராசி நேயர்களுக்கு ஏற்படும். தர்ம காரியங்களுக்காக செலவு செய்து மகிழ்வார்கள். உங்களுக்கு உத்தியோகத்தில் பதவி உயரும், வெளிநாட்டில் வேலையும் கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். தந்தையின் தொழில் ஆதாயம் கிடைக்கும். தந்தை தந்தை வழி சொத்துக்கள் உங்கள் வசமாகும். கோயில்களில் நடைபெறும் விசேஷ பூஜைகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்திலே குரு லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்தை பார்ப்பதால் தனஸ்தானம் என்று கூட சொல்லுவோம். பதினொன்றாம் இடத்தை கணக்காரகன் பதினொன்று தனஸ்தானத்தை பார்ப்பதால் எதிர்பாராத பொருள் வரவு போன்ற சுப நிகழ்ச்சிகள் ஏற்படும், சுப பலன்கள் ஏற்படும். அதுபோன்று பார்த்தீங்கன்னா திடீர் தனவரவு, லாட்டரி மூலியமோ ஸ்பெகுலேஷன் மூலியமோ பங்கு சந்தை மூலம் திடீர் தனவரவு, கோடிக்கணக்கான செல்வங்களை ஈட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உத்தியோகத்தில் உங்கள் பங்களிப்பு சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஆக்கப்பூர்வமாக செயல்படுவீர்கள். பணியிடத்திலே உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் வரை தடைபெற்ற உத்தியோக உயர்வு ஒரு தற்சமயம் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் நன்றாக இருக்கும். அபரீத லாபம் உண்டாகும். உங்கள் சேமிப்பு அதிகரிக்கும். புதிய தொழில் முயற்சிகள் வெற்றியை தரும். பொருளாதார நிலை மேம்படும். வருமானம் உயரும். இந்த காலகட்டத்திலே சொத்துக்கள் வாங்கும் நிலை உருவாகும். ஒரு சிலருக்கு பொன் ஆபரணம், வாகனம், சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு யோகம் உண்டாகும். மகர ராசிக்கு கிரக நிலைகள் ஒன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை ஒரு ஒரு வருட காலத்திற்கு இந்த கோச்சாரம் அருமையாக இருக்கிறது மகர ராசி நேயர்களுக்கு. அதாவது குரு ஐந்திலே இருப்பது குரு பலம் என்று சொல்வோம். குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருப்பது ஒரு அற்புதமான விஷயம். மூன்றிலே ராகு இருந்தா கூட யோகம். பொதுவா மூணு ஆறு பதினொன்றில் ராகு இருந்து கோச்சாரமோ ஜனனகாலத்தில் இருந்தால் அது யோகத்தை கொடுக்கும். ஒன்பதிலே ஞான ஞானக்காரகரான குரு கேது ஞானஸ்தானத்திலே இருப்பது, தந்தையை குறிக்கும் ஸ்தானத்தில் இருப்பது ஒன்பதாம் இடத்திலே இருக்கிறார். ரெண்டில் ஆட்சி பெற்ற தேனு யோகம் சனி. இந்த ரெண்டுல போய் சனி ஆட்சி பெற்றிருக்கார், அது தேனி யோகத்தை கொடுக்கிறது. ஐந்தில் குரு இருப்பது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல திருமண குடும்பத்திலே திருமணம் நடக்கும். இது நாள் வரை தடை பெற்ற திருமணங்கள் குடும்பத்திலே இந்த காலகட்டத்திலே நடக்கும். உங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருந்தால் இந்த காலகட்டத்திலே குரு பலம் இருப்பதாலும் ஐந்தாம் இடத்திலே குரு சஞ்சரிக்க இருப்பதாலும் திருமணம் நடைபெறும். இதனால் வரை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு தற்சமயம் குழந்தை பாக்கியம் ஏற்படும். புதிய வீடு, வாகன சேர்க்கை ஒரு சில நேயர்களுக்கு ராசி நேயர்களுக்கு ஏற்படும். வேலை ஆட்கள் சேவகர் விருத்தி உண்டாகும். கல்வியிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உள்ளத்திலே ஏற்றமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். திரண்ட செல்வ சேர்க்கை ஏற்படும். அளவில்லா மகிழ்ச்சி குடும்பத்திலே குதூகூலம் ஏற்படும். குருவான் ஐந்தில் இருந்தால் புத்திர தோஷம், பெண் குழந்தைகள் தோஷங்கள் எல்லாம் விலகி நற்பலன்களே தரும். மூன்றுல ராகு இருக்குது. தைரிய வீரிய ஸ்தானத்துல மூன்றாம் இடத்துல ராகு இருப்பது அற்புதமான பலன்களை, யோக பலன்களை ஜாதகருக்கு வாரி வழங்குவார். மூன்றாம் இடம் தைரியஸ்தானம் என்பதால் நல்ல மனோதைரியம் ஏற்படும். அடிக்கடி அலைச்சலை ஏற்படுத்தும். பண வரவு சரளமாக இருக்கும். கமிஷன் தொழில் லாபம் தரும். ஒரு சில நேயர்களுக்கு காது வலி ஏற்படும். தங்களின் துணைவர்களின் உடல்நிலையை அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஒன்பதுல கேது ஞானஸ்தான ஞானக்காரகனான கேது ஞானஸ்தானத்துல இருப்பது ஒரு அற்புதமான நிலை. அதிக ஆன்மீக வழிபாட்டில் ஈடுபடுவீர்கள். தீர்த்த யாத்திரை, புனித தலங்களுக்கு பயணம் செய்வீர்கள். அலைபாயும் மனத்தை ஆன்மீக ஈடுபாட்டால் மன அமைதியை கொண்டு வருவீர்கள். தந்தை வழி உறவினர்கள் பிரச்சனைகளை ஏற்படுத்துவார்கள். தந்தையின் உடல்நிலையை கவனம் செலுத்த வேண்டும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல்கள் ஏற்படலாம். குலதெய்வ வழிபாடு அவசியம். இந்த நேரத்துல சனி இரண்டாம் இடத்துல போய் ஆட்சி பெற்றிருக்கு. ஏழரை சனியில பாத சனி என்று சொல்லுவோம். அதாவது தேனி யோகத்தை கொடுக்கும். இரண்டாம் அதிபதி ரெண்டிலே ஆட்சி பெற்றிருக்கிறது, தேனி யோகத்தை கொடுக்கும். இதுவரை ஜென்ம சனியால் பாதிக்கப்பட்ட மகர ராசி நேயர்களுக்கு தற்சமயம் பாத சனியிலே ரெண்டில் உள்ள சனியால் சற்று ஆறுதல் அடைவீர்கள். இன்னும் ஏழரை ஆண்டு சனி முடிய இன்னும் இரண்டு வருடங்கள் கழிந்தாக வேண்டும். இருந்தாலும் மகர ராசிக்கு சனி பகவான் அதிபதி என்பதாலும் தற்போது ரெண்டில் ஆட்சி பெற்ற சனியால் மேன்மையான யோகமான பலன்களே மகர ராசி நேயர்களுக்கு ஏற்படும். பண வரவு சரளமாக இருக்கும். குடும்பத்திலே உள்ளவர்களிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. யோகமான பலன்களை தரும். உடல் நலத்தில் அதிக அக்கறை தேவை. உங்களுடைய ஆற்றல் மங்கும், கர்வம் அதிகரிக்கும். அதனால் ஈகோக்கு இடம் கொடுக்க கூடாது. தேனி யோகம் ரெண்டில் சனி ஆட்சி பெற்று தேனி யோகம் தருகிறது. ரெண்டில் உள்ள சனியால் நல்ல வாக்கு வன்மை ஏற்படும். செல்வம் செல்வாக்கு பெற்றவர்களாகவும் உயர்கல்வி யோகம் பெற்றவர்களாகவும் பெரிய வசதியான குடும்பத்திலே பிறந்தவர்களால் அல்லது குடும்பம் வசதியாக மாறக்கூடிய நிலைமை, அறுசுவை உணவு உண்ணக்கூடிய ஆற்றல், சகல வசதி சகல வாழ்வு கிட்டும் இந்த நேரத்திலே மகர ராசினியருக்கு. அதாவது உங்கள் தசை புத்தி வலுவாக இருந்தாலும், உங்கள் பிறப்பு ஜாதகத்திலே கிரகங்கள் வலுவாக இருந்தால், பொதுவாக ஜனன காலத்துல குரு பகவான் ஜாதகத்துல உச்சம் பெற்றிருந்தாலோ, திக்பலம் பெற்றிருந்தாலோ, லக்னத்தில் இருந்தாலோ, மூல திரிகோணம் பெற்றிருந்தாலோ, அல்லது நீச்சபங்க ராஜயோகம் அடைந்திருந்தாலோ நல்ல யோகமான பலன்களே இந்த மகர ராசினியருக்கு இந்த குரு பெயர்ச்சியில ஏற்படும். மகர ராசிக்கு குருவான் ஐந்தில் சஞ்சரிப்பதால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகள். குழந்தை வரவு உண்டாகும். குடும்பத்துல புதிய வீடு வாகன சேர்க்கை உண்டாகும். கல்வியிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். பணியிலே புதிய பொறுப்புகள் மற்றும் ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். தொழிலிலே உங்கள் கடின உழைப்பால் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். குடும்ப வாழ்விலே மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவி பரஸ்பர உறவு அற்புதமாக இருக்கும். புதிய வியாபாரம் செய்வதற்கான முயற்சிகளிலே ஈடுபடுவீர்கள். அதில் வெற்றியும் காண்பீர்கள். மனக்குழப்பங்கள் நீங்கி குடும்பத்திலே குதூகலமான ஒரு சூழ்நிலை நிகழும். வழக்குகளிலே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். உற்றார் உறவினர் ஆதரவு கிடைக்கும். வெளிநாடு சென்று உத்தியோகம் பார்க்கும் வாய்ப்பு உண்டாகும். பரிகாரம்: கேது பகவான் ஒன்பதாம் இடத்திலே சஞ்சரிக்க இருப்பதால் செவ்வாய்க்கிழமைகளிலே உங்கள் வீடு அருகில் உள்ள நவ கிரகங்களில் உள்ள கேது பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம் அல்லது அர்ச்சனை செய்து வர நன்மையான பலன்களே உண்டாகும். மகர ராசினியருக்கு சனி ரெண்டில் சஞ்சரிக்க இருப்பதால் ஏழரை சனியில் பாத சனி என்பதால் சனிக்கிழமைகளிலே உங்கள் வீடு அருகில் உள்ள நவ கிரகங்களில் உள்ள சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடலாம் அல்லது அர்ச்சனை செய்து வர நன்மையான பலன்கள் உண்டாகும். சனிக்கிழமைகளிலே காக்கைக்கு நல் நல்லெண்ணெய் மற்றும் எள் கலந்த சாதத்தை வைத்து வர அற்புதமான பலன்கள் ஏற்படும். சனி பகவானால் தீய பலன்கள் நடைபெறுவதை தவிர்க்கலாம். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் இது போன்று காணொலிகளை பெறுவதற்கு. அதுபோன்று இந்த காணொலி கண்டமைக்கு மிக்க நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.